அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கங்கள். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அதாவது பழசு அப்படிங்கிறதோட நம்ம பாரம்பரியமாக நம்ம தாத்தா பாட்டி அவங்களாம் பயன்படுத்தின அந்த பொருட்களை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது வீடியோவுக்கு மேலே நம்ம போட்டாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நிறைய பித்தளை ஜாமான்கள் வந்திருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் கண்டெய்னர் அந்த மாதிரி வந்திருக்கு. அது எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி கரண்டிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முறி ரகத்தை சேர்ந்தது. அது என்னங்க முறி அப்படின்னு நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ இன்றைக்கி தான் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. முறிங்கிறது ஒரு வகையான வெண்கலம். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளியை வந்து அதிகமாக சேர்த்துருப்பாங்க. ஸோ அதனால தான் அது வந்து முறியக்கூடிய தன்மையுடைய ஒரு பொருள் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது கிண்டுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து பரிமாறுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதனால் இது வந்து அப்போ பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளி போட்டு பதார்த்தங்கள்லாம் செய்வோம். ஸோ அப்போ அந்த புளி போட்ட பதார்த்தங்கள் செய்யும்போது பித்தளைக்கும் புளிக்கும் ஆகாது. எப்படின்னா நம்ம கழுவுறதுக்கே புளி தான் போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ செய்யும்போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கருப்பு கலராகி தன்மையே மாறி போய் சுவையெல்லாம் மாறி போயிடும். ஸோ அது நமக்கே ஒரு அட்வர்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பித்தளை பொருட்களை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த முறி வெண்கலத்தோட மெட்டலோட தன்மையை மாற்றி யூஸ் பண்ணாங்க அந்த காலத்தில். ஸோ இப்போயுமே அதை வந்து நம்ம பயன்படுத்தினா இன்னமும் ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா bronze ஸ்பூனு. நம்ம ஏதாவது எடுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய bronze ஸ்பூனு. இந்த ஒரு முறிக்கரண்டி. இது பாருங்களேன், ரொம்ப யூனிக்காக இருக்கும். முறிக்கரண்டிலே இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும். எட்ஜ் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த சட்னி அந்த மாதிரி எதாவது எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம பரிமாறத்துக்கு சட்னி அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ் எடுக்கிறீங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே நார்மல் மாடல் தான். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒரு லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு வெண்கல சட்டி. இது வந்து யூனிக் சேஃபாக இருக்குது பாருங்களேன். இது பேர் கோதாவரி குண்டுன்னு பேர். இது ஒரு ஒரு லிட்டர் பிடிக்கும் இதோட கெப்பாசிட்டி. ஒரு காப்படி வடிக்கலாம், அதாவது கா கிலோ வடிக்கலாம் அதில். ஸோ கொஞ்சோண்டு பிரசாதம் பண்ணுறதுக்கு ஒரு பித்தளை பாத்திரத்துலையோ இல்லை ஒரு வெண்கல பாத்திரத்துலையோ பண்ணும்போது ஒரு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது என்னென்னா பருப்புருளி. பருப்புருளி வந்து வெண்கலத்தினால செஞ்சுருக்க பருப்புருளி. ஸோ இந்த மெட்டலோட தன்மை வந்து இந்த பழைய கால பொருளுங்கிறதுனால நல்லாவே இருக்கும் குவாலிட்டியாக. ஸோ இப்போ வர மாதிரி கலப்படம்லாம் இதில் இருக்காது. இப்போ வர பொருட்கள் இதே மாதிரி கிடைக்கிது. இந்த மாடலை பேஸ் பண்ணி நம்ம போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த அந்த குவாலிட்டி இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பழசுங்கும்போது குவாலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் இன்னொருத்தவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் இது பழசு தானே, பாதி விலைக்கு கொடுக்கலாமே அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பழசு பாதி விலைக்கு கொடுக்கறது கிடையாது.
இது என்னென்னா நம்ம ஆன்டிக்காக நம்ம வந்து கடையில் காசு கொடுத்து நம்ம வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம ரீசேல் பண்ணுறோம். ஸோ நமக்கு வரதே அது வந்து ஒரு ரேட்டு போட்டு தான் நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம மார்ஜின் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். இது பேர் வந்து தூண்டாமணி விளக்கு. இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிடணும். அந்த எண்ணெய் வந்து இதில் பார்த்திங்கன்னா சொட்டு சொட்டாக வரும். ஸோ இது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் எவ்வளோ எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் எண்ணெய் பிடிக்கும். இது வந்து மினி சைஸு, அழகாக டெக்கரேட்டிவ் பீஸாக நீங்கள் தொங்க விட்டு அழகாக எரிய வைக்கலாம் சாமிக்கிட்ட. இது வந்து மினி சைஸ், இதிலே பெருசெல்லாம் வரும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பித்தளை வடிதட்டு. ஒரு சின்ன பானை இருக்குது அப்படின்னா அந்த பானைக்கு உள்ள வடிதட்டு இது என்ன அளவு இருக்குங்கிறத நான் அளந்து சொல்கிறேன். உங்களுக்கு வடிதட்டு யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வீட்டில் பானை இருந்துச்சுன்னா. அடுத்தது இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த லோட்டாக்கள் தான் அது. பழைய காலங்களில் பயன்படுத்தக்கூடிய லோட்டாக்கள். இது வெண்கல டம்ளர். இந்த மாதிரி பாதம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். ஏன் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து தேயாமல் நீண்ட நாட்களுக்கு வரதுக்காக தான் அந்த பாதம் வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு நூறு வருஷம் தாண்டி பாருங்கள், இப்பயும் பாலிஷ் போட்டு ஒரு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணீங்க, கீழே கீழே போடாமல் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு எண்பது வருஷத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட பொருள் அப்படியே தான் இருக்கும். இன்னொரு ஒரு டென் இயர்ஸ் கூட தேவையில்லை, இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்லேயே நீங்கள் இந்த பொருள் வாங்கின காசை நீங்கள் திருப்பி வேணான்னு போட்டால் கூட கிடச்சிரும். எப்போதுமே ஒரு பித்தளை பொருள், ஒரு வெண்கல பொருள் நீங்கள் வீட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நாளைக்கே நமக்கு வேணான்னாலும் அது வந்து நமக்கு வந்து அதுக்குள்ளே காசு நமக்கு கிடச்சிரும். அதுதான் இதில் உள்ளது. இதே சில்வரோ அலுமினியமோ நீங்கள் கடையில் போய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தூக்கி போட்டிங்கன்னா ஒன்றுக்கு கால்வாசி கூட கிடைக்காது. ரொம்பவே கம்மியாக தான் எடுப்பாங்க திருப்பி எடுக்கிறது. இது பாருங்களேன், வெண்கலத்திலே ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்கோம். இது வந்து சர்விங்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரு டைனிங் டேபிள் வச்சு ஒரு சர்வ் பண்ணுறதுக்காக, யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா சர்வ் பண்ணுறதுக்காக நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா பால் காய்ச்சறதுக்கு அடுப்பில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட சர்ஃபேஸ் வந்து பாருங்கள் தட்டையாக தான் இருக்குது. ஸோ இதில் டூ இன் ஒன் பெருசாக சமைக்கவும் செய்யலாம், நம்ம பரிமாறுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்கிறவங்களுக்காக உள்ளது. ஸோ அவங்களுக்கு இந்த சட்டி வந்து கனமாக கேட்பாங்க, கனமான சட்டியாக எங்களுக்கு வேணும் குழம்பு வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக உள்ள சட்டி தான். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் லிட்ரு பிடிக்கும். இல்லை சார் எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசாக வேணும்னா இது வாங்கிக்கலாம். இது ரொம்பவே அழுத்தமான சட்டி, நாட்டு பித்தளையில் செஞ்சுருக்காங்க. பாருங்கள், பொட்டு அடிச்சிருக்கு பொட்டு பொட்டா. இல்லை நாட்டு பித்தளையில் செஞ்சுருக்க கனமான சட்டிங்க. ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்று இது மாதிரி போட்டுக்கிற மாதிரி நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வாங்கி நீங்கள் உடனே அப்படியே கழுவி அப்படியே யூஸ் பண்ணலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் நம்ம போடுவோம். இது பாருங்களேன், நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே காமிச்சது, போன வீடியோவில் கூட காமிச்சது. ரொம்ப சின்னதாக கச்சிதமாக இருக்கும். இப்போ உள்ள இதுக்கு சிட்டி சைடு இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணலாம் ஸ்டோரேஜ் கண்டெய்னராக. நம்ம வீட்டில் இருக்கிற செல்ஃபுக்குள்ளேயே இது அழகாக போயிடும்.
ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும், இது பயனுள்ளதாக இந்த ட்ரம். அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் வாளின்னு பேர் இதுக்கு. ரொம்பவே அழுத்தமாக இருக்கும் இந்த வாளி. அடிப்பகுதியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மற்ற வாளி மாதிரிலாம் நசுங்காது, ரொம்பவே அழுத்தமாக இருக்கும் வாளிங்க. இங்கே பாருங்கள், நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கிறோன்னா நெய்யும் ஊற்றி வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே போதுமான அளவு ஈயம் இருக்குது. ஸோ நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கிறத கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இது பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம அப்படியே பழசாவே கருப்பாக போட்டாலே நிறைய பேருக்கு ஐயோ அதை கழுவணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம வச்சு விளக்கியாச்சு. இது பார்த்தீங்களா, இந்த தூக்கு பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு. இதில் சுகர் கொட்டி வச்சுக்கலாம் அழகாக. நீங்கள் வந்து இந்த வீட்டில் மேலே ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மாட்டி வச்சுக்கலாம் நல்லா நீட்டாக. குமிழ் வச்சுருக்கிறதே வந்து இப்போ ரொம்ப கிடைக்கிறது ரேராக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கே பீஸ் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க, சொல்லி வச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது இந்த மாதிரி குமிழ் வச்சதெல்லாம். இந்த பொருளை கலெக்ட் பண்ணுறதுக்கு, இந்த பொருளெலாம் கலெக்ட் பண்ணுறதுக்கெலாம் இது ஒரு இடத்துல, இது ஒரு இடத்துல, இது ஒரு இடத்துல, இது இடத்துல வாங்கி இது ஒன்றா வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். அந்த குமிழ் செம்படத்துலேயே இது வந்து பெருசு. இது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த நூற்றி அறுபது நூற்றி எழுபது வீடியோ சொன்னால அந்த நூற்றி எழுபது வீடியோவில் ஒரு ரெண்டே ரெண்டு வீடியோவில் தான் எனக்கு இது கிடச்சிருக்கு. திருப்பி இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஒருத்தவங்க வீடு வெக்கேட் பண்ணும்போது கிடச்சிச்சு இது. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்று வெயிட் வந்து அஞ்சரை கிலோ இருக்குது, இன்னொரு வெயிட் வந்து அஞ்சு கிலோ இருக்குது. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் கேஜி பிடிக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கேஜி பிடிக்கும். ரொம்பவே ஹெவி பீஸு, ஜைஜாண்டிக்காக இருக்கும். நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி ரைஸ் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி செட்டாக சேர்க்குறீங்க, அவங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் யூஸ்க்கு உள்ளது. ஏதாவது மெஷர்மெண்ட் எடுக்கிறது கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே டின் கோட்டடோடு இருக்குது. இது சிக்ஸ் இன்ச்சு இருக்குது. இது வந்து நம்ம நம்ம இட்லி பானையிலே வச்சு இது மேலே ஒரு இலை போட்டு தட்டு இட்லி ஊற்றலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்னதாக கொழுக்கட்டை உருண்டை போட்டு கொழுக்கட்டை வந்து அவிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வீட்டில் brass இட்லி பானை வாங்கியிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நம்மள்ட்ட சில்வர் இருக்குது அப்படின்னாலும் இதை அவிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பர் பானை. நம்ம நிறைய வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கீங்கன்னா காப்பர் வந்து தவளை காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர்லேயே குடம். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பித்தளையில் ஊதி வச்சுருப்பாங்க. அந்த காலத்து குடம் பாருங்கள். காப்பரில் வந்து தவளை பார்த்துருப்பீங்க. ஸோ இது காப்பர்லேயே குடம், நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்லா இருக்குது பாருங்களேன். ஸோ தண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், காப்பர் தவளை இது. இது நம்ம போன வீடியோவில் அதுக்கு முன்னாடிலாம் இது நம்ம காமிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இது காப்பர்லேயே குடம்.
அடுத்து ஒரு வாளி. இந்த வாளிலாம் பார்த்திங்கன்னா ஒரு டூ கேஜிக்கு மேலே வெயிட் இருக்குது. நல்லா ஹெவி பீஸு. ஸோ நம்ம ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு யூனிக் சேஃபாக இருக்கும். நம்ம நார்மலான வாளி இல்லாமல் இது ஒரு யூனிக் சேஃபாக இருக்கும். நம்ம நார்மலாக பிளாஸ்டிக், அலுமினியம் வாளி, சில்வர் வாளி அந்த மாதிரி வாங்கி நம்ம அதை திருப்பி நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், ஒரு காசு தான் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இதுவுமே ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இது வந்து காப்பர்லேயே ஒரு யூனிக் மாடல் பாருங்களேன். சமைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், அடியில் வச்சுருக்காங்க, சமைச்சிருக்காங்க பாருங்கள். அடிப்பகுதி வந்து ரொம்பவே கனமாக இருக்கிறனால தான் விறகடுப்பில் வச்சுருக்காங்க. நிறைய பேரோட சந்தேகம் என்னங்கிறத நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன். சார் இது என்ன சார் இவ்வளோ கறி பிடிச்சி போயிருக்கு, ஐயோ போனால் அடியெல்லாம் தேஞ்சு போயிருக்கும் சார் அப்படிங்கிறீங்க. அடியெல்லாம் தேஞ்சிருக்க பொருள் நம்ம வாங்குறதே கிடையாது. நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது பார்த்து தான் வாங்குவோம். அப்படி கஸ்டமருக்கும் நம்ம கொடுக்க மாட்டோம் அந்த மாதிரி தேஞ்சது இல்லைன்னு. ஏன்னா நீங்கள் என்கிட்ட எதுக்கு வரீங்க? பழசு வந்து கனமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் தானே என்கிட்ட வாங்குறீங்க. அப்போ எப்படி நான் அந்த மாதிரி பொருள் உங்களுக்கு கொடுப்பேன்? ஸோ எல்லாமே நானும் பார்த்து தான் வாங்குவோம். வாங்கும்போது இது நல்லாவே வெயிட்டாக இருக்குது. காப்பர்லேயே பார்த்தீங்கன்னா தகடு மாதிரி தான் வரும். ஆக்சுவலாக இந்த காப்பர் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. அடியும் கனமாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது, அந்த சேஃபும் யூனிக்காக இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் ஈயம் இருக்குது. வேணால் நம்ம ஈயம் பூசிக்கலாம். சமைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த காப்பரை. அடுத்தது பாருங்களேன், ஒரு வாளி. இது வந்து ஒரு சுகர் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டோரேஜுக்காக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இது பழைய அர்ச்சனை கூட. நேற்று கூட என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க ஃபோனில், அர்ச்சனை கூட வந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு தான் இது. நல்ல அழகாக பழைய அர்ச்சனை கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளை பற்றி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. எதுக்கு சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் கேட்குறது எனக்கு சரியாக புரியாது. வாளினா நிறைய வாளி இருக்குது, அதனால தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா என் வெயிட்லாம் நான் போட்டு காமிச்சு என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது நான் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். இந்த சேனல் இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் இன்னும் இரண்டு நாட்களில். நன்றி, வணக்கம்.